இந்த வீட்ல இருக்கான் ஸ்னைப்பர் நல்லா.
டேய் டேய் எங்க போன?
இவனுங்க யாரா அது?
ஏன்னா நீ அங்க போன?
சம்மந்தம் இல்லாம.
எம்எஸ்ஓபி நீ ஏன் அங்க போன?
இல்ல இல்ல, அவனுக்கு வந்து நைஸ்.
அதான் வந்து சொல்றாங்களே, இவங்க புதுசா தான் இருக்கிறாங்க. Raj Gaming நியூ
அப்படின்னா என்ன வந்திருக்கு கில் ஃபீடு. சரி வாங்க வாங்க, தெரிஞ்சிடும் எப்படியும். எப்படி எமுலேட்டர்ல கனெக்ட் ஆகுதா நமக்கு?
ஆல்ரெடி ஆயிருக்கு madan ப்ரோ, எனக்கே ஆயிருக்கு.
அப்படியா? வாங்க, அப்ப இன்னைக்கு ஒரு 100 இருக்கு.
இருங்க ப்ரோ, ஒரே நிமிஷம் ப்ரோ. ஒரே லாபி தான் ப்ரோ.
ஏன்னா அப்ப நைட்
நம்ம ஆர்பி ஓனர் தேர்ஸ்டி பேபி. எங்க RP owner name thirsty baby தான்.
ஆ சரி ஓகே. அப்ப ஃப்ளைட் பாத் வேற மாதிரி வேற எங்கேயும் போயிட்டு இருக்குது. அது எப்படி போகும்?
இல்ல இல்ல, ஜோன் 10 ஒண்ணுதான் ப்ரோ, ஒண்ணுதான்.
ஜோன் ஒன் ஒன் பத்து இல்லடா, வேற ஜோன் 10 மாதிரி தெரியுது.
சேம் லாபி. இல்ல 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 இல்ல, ஒண்ணுதான்.
உன்னா
என்ன ப்ரோ குழப்பறீங்க?
இப்பதான் பார்த்தேன்.
சரி, காடுங்க, காடு காடு காடு, சட்டு சட்டுடுங்க, சட்டு கூட சட்டு சீக்கிரம் தான்
மிரார் எடுத்துருவாங்க சாக்கா.
எடுத்துட்டியா?
madan ப்ரோட்ட தான் இருக்கு. சே, madan ப்ரோட்ட இருக்குன்ற கோஸ்ட் ப்ரோட்ட தான் கார் இருக்கு.
கூப்பதான் இருக்கு.
இது பஞ்சரு.
என்ன சொல்லி கார் ஏதாச்சும்
இல்லைங்க ப்ரோ, இங்க இருந்து ஒரு டேஷ் தூக்கிட்டு போயிட்டோம்.
பக்கி இருக்கேன்ட்ட, மான்ஸ்டர் இருக்கு.
இங்க ரெண்டு கூப்பு இருக்கு madan ப்ரோ. நான் போய் மிரோட எடுத்துட்டு வருவா.
ஆமாடா, இல்ல இல்ல கூப்பிடே வா, கூப்பிடே வா. ரீகால் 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 முடிச்சு
பக்கி வருது, பக்கி வருது. கோஸ்ட் ப்ரோ என்ன பாருங்க, பக்கி வருது.
மாத்தி விளாடுறீங்க, டார்கெட் வேற மாத்தி விளாடுறீங்க. வாடாடி எம்எஸ்ஓபி எங்க இருக்க? MSOP very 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 very
முன்னாடி தான் ப்ரோ பார்த்தேன். இன்னொரு ஆள் அங்க இருக்கா.
மார்க்கு.
அதெல்லாம் ஓப்பன்ல. இந்த இடத்துல ஒரு ஆளு, இந்த வீட்டுக்கு பின்னாடி ஒரு ஆளு.
ಅಪಾಯ ಕಾದಿದೆ, ಅಪಾಯ ಕಾದಿದೆ,
அங்கதான் அங்கதான் ப்ரோ பார்த்தேன்.
ஆமா
நம்ம ஆளுங்க வந்துட்டோம்.
ஆமா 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 ஆமா, சீக்கிரம்டா
வந்துட்டு இருக்கேன்.
வந்துட்டு இருக்கேன் ப்ரோ. எங்க இருக்கானு?
முன்னாடி
அங்க ரெண்டு பேரு மதமா உங்ககிட்ட ரெண்டு பேரு. இந்த வீட்டுக்கு பின்னாடி, இந்த வீட்டுக்கிட்ட
எங்க மதம்?
ಅಪಾಯ ಕಾದಿದೆ,
ரெண்டு பேரு.
மா
ಅಪಾಯ ಕಾದಿದೆ,
இந்த ஸ்மோக்ல ஒரு ஆளு.
கரெக்ட். சுத்தியாச்சு சுத்தியாச்சு, ஃபுல் சுத்தியாச்சு. மேல மேல இந்த வீட்டுக்கு மேல ஒருத்தன்,
ஸ்மோக்ல ஒருத்தர் இருக்கானா?
இந்த வீட்டுல
ಅಪಾಯ ಕಾದಿದೆ,
இந்த வீட்டு மேல ஒருத்தன்,
Watch out!
அதான் அந்த வீட்டுல ஒரு ஆளு.
இந்த வீட்டுல ஒருத்தன், இந்த வீட்டுல ஒருத்தன்.
Watch out!
பாத்துறேன் பாத்துறேன்.
மதம் ப்ரோ, இந்த வீட்டுல ரெண்டு பேர் மதம் ப்ரோ.
ಅಪಾಯ ಕಾದಿದೆ.
ஆண்டா
ஏ 1 HP bro அந்த பில்டிங்ல.
இந்த வீட்டுல ஒருத்தன், இந்த வீட்டுல ஒருத்தன்.
Watch out!
ನಾನು ತೆರೆದ ಬಾಗಿಲನ್ನು ಗುರುತಿಸಿದೆ.
இந்த வீட்ல இருக்கான் ஸ்னைப்பர் ப்ரோ. நான் இது ஆயிடுவேன்,
செல்ஃபி லைக்கோ.
செல்ஃபில ஆயிடுவேன். அந்த வீட்ல ஸ்னைப்பர்
ஓகே.
அடி விழுச்சு. ஸ்னைப்பர், எல்லாருமே ஸ்னைப்பர். வெரி very very
அந்த வீட்டுல நாக்கு நாக்கு சாக்கோ
ಅಪಾಯ ಕಾದಿದೆ.
very very.
push பண்ணு, செல்ஃபில புஷ் பண்ணு.
ஆஹா, வேணாம் வேணாம் வேணாம், நோ, தப்பு.
புஷ் பண்ண புஷ் பண்ணு. வேணாம் வேணாம் வேணாமா வேணாம், பண்ணல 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 பண்ணல.
போறதுக்கு செல்ஃபி தான், போறதுக்கு செல்ஃபி தான். இங்க பாரு கார் இல்ல, இங்க பாரு கார் இல்ல, கார் இல்ல. பயங்கரமா கதற வைக்கலாம். கார் இல்ல, அமைதியாரு அமைதியாரு அமைதியாரு.
ம் ம்
சுத்தியாச்சு, நாலு பக்கம் நாலு பேர் சுத்தியாச்சு. கோஸ்ட் கிளம்பி சுத்தி செத்துரு. நீ சோலோவா இருக்க, சேஃபஸ்ட் பொசிஷன் வா.
ம்.
லாக் பண்ணு, புஷ்ஷ லாக் பண்ணுங்க.
நம்ம கிட்ட ஒரு ஏடபிள்யூ இல்லாம போயிடுச்சு ப்ரோ.
ஒன்றும் தேவையில்லை, தேவையே இல்லை, தேவையே இல்லை.
ஈஸியாக இருந்திருக்கும்.
இந்த மலைப்படி கோஸ்ட் வா.
லெஃப்ட் டேஷ் ப்ரோ, முன்னாடி
ஆமா, போயிடுச்சு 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 போயிடுச்சு.
போகிறோம் ப்ரோ.
இன்னொன்னு வருது பாரு, பின்னாடி இன்னொன்னு வருது.
ப்ரோ எல்லாருமே கிளம்பிட்டீங்களா? இல்ல இல்ல,
நீ இவன்ட்ட போடா, சாக்கோட்ட போடா.
ஆமா, மோச ட்ரக்
என்கிட்ட ஒரு வண்டி வருது.
நீ சாக்கோட்ட போடா, சாக்கோ கிட்ட போ, இவன் கிட்ட போடா, எம்எஸ்ஓ கிட்ட போடா.
என்கிட்ட ஒரு ஃபுல் டீம்.
ஃபுல் டீமா?
ஆமா,
சாக்கோ நீ என்கிட்ட வந்து
பேக்கரி பேக்கரி
இது வேற ஏதோ டீம்.
நாக்கு சார்
நான் எஸ் ஆயிட்டேன்.
இங்க நாக்கு.
கிளம்பு கிளம்பு.
இது ஏதோ வேற ஸ்குவாடு madan ப்ரோ.
மலை மேல நாலு பேர் வராங்க madan ப்ரோ, தெரியுதாண்ணா?
முன்னாடி போனா டேஞ்சர்,
ஆஹா, நம்ம வேற டீம் வேணாம்.
சாக்கோ நீ என்கிட்ட வந்து சாக்கோ.
கோஸ்ட் தப்பு, கோஸ்ட் தப்பு, மாட்டிக்கோ நம்ம. தப்பு மாடு.
அடிச்சு அடிச்சு நாக்கு அடிச்சு.
இல்ல இல்ல இல்ல, மாட்டிக்கோ மாட்டிக்கோ. சவுண்ட் சவுண்ட் கேக்கும், சவுண்ட் கேக்கும்,
அது ஃபுல் டீம். இப்போ நீங்க அடிச்சீங்களா கோத் ப்ரோ?
madan ப்ரோ இங்க ஒருத்தன் லெஃப்ட்ல,
சவுண்ட் கேக்கும்.
முன்னாடி போனா டேஞ்சர்.
அதான்
ரைட்ல பாட்டு
ஏன்னா 40 அளவு வெறும் 4 பேர் மட்டும் கிடையாது, அப்படி லாக் பண்ண முடியாது.
ம்
பாட் அடிச்சு.
ஜாலியா இருக்கு ப்ரோ.
ரைட் சைடு மல்ல இருக்கானுங்க பார்த்து.
ஏன் சாக்கோ உன்ட்ட சொல்லியாச்சு, கால்ஸ் எம்எஸ்ஓபி தான் நீ போகணும்னு.
மேம் ப்ரோ என் முன்னாடி இந்த குட்டி வீட்டுக்கு
ಅಪಾಯ ಕಾದಿದೆ.
நீ எம்எஸ்ஓபி தான் போகணும்னு சொல்லியாச்சு.
ஒருத்தன்ட்டான்.
எம்எஸ்ஓபி போ.
ம்
உன் முன்னாடி ஒருத்தர் இருக்கான் பாட்டு அடி.
சாக்கோ என் முன்னாடி இந்த குட்டி வீட்டுல, சரியா?
அந்த வீட்லயா?
என் முன்னாடி இந்த குட்டி வீட்டுல. ஆமாமா, இப்பதான் வந்தான். என் பின்னாடி மிராடோ ஒண்ணு வருது.
உங்ககிட்ட தான் வரேன். அட ஆமா ப்ரோ, உங்ககிட்ட ஒரு டீம் ஸ்லாமின் ஆகுது ப்ரோ. ப்ரோ ப்ரோ சம்பந்தமே இல்லாம டீம் வருது ப்ரோ.
மாஸ்டர் டக்கெல்லாம் வருது.
ப்ரோ சம்பந்தமே இல்லாம மாட்டிக்கிட்டோம்.
சாக்கோ இந்த பில்டிங் இருக்கும் தெரியும். மலை பில்டிங்.
உனக்கு யாரா அது?
டேய் எங்க போற? ஏன்னா நீ அங்க போன?
நீங்க தான்
சம்மந்தம் இல்லாம. இல்ல இல்ல, அவனுங்க வந்து குத்திட்டானுங்க ப்ரோ.
எம்எஸ்ஓபி நீ ஏன் அங்க போன? நான் உன்கிட்ட இந்த இடம் தானே.
நான் ரொம்ப நேரமா அங்கதான் இருந்தேன்.
சாக்கோ சாக்கோ வந்துரு சாக்கோ.
ஏய், இந்த இடத்துல இருந்த நீ வேஸ்ட் பண்ற,
நான்
பக்கி
நீ வேஸ்ட் பண்ற எம்எஸ்ஓபி.
எப்பயும் அங்க போயிட்டேன் ப்ரோ.
நீங்க வீட்டுல தான் இருந்த எம்எஸ்ஓபி. உனக்கு இந்த வீட்டுல தான் கவர் கொடுத்துட்டு இருந்தேன் இவ்வளவு நேரம். நானு தேவையில்லாத வேலை பண்ணாத, நான் 100 தடவை சொல்லிட்டேன் நானு. என்ன விளையாடுற நீ? கண்டென்ட் மேட்ச்ல உனக்கு விளையாட தெரியாதா? புடிங்க மாதிரி விளையாடுவியா? அல்ட்ரா உனக்கு நான் இந்த வீட்டுல தான் சாக்கு வாங்கி போட்டேன். இந்த வீடு தான் உனக்கு கவர் கொடுக்கறதுக்காக நான் அந்த மலையில நின்று இருந்தேன். எவனுமே இது பண்ணக்கூடாதுன்னு. லூசா நீ என்ன விளையாடுற நீ? பியாட்டம் இங்க இருந்து முன்னாடி போயிட்டு சாக்கோ நீ காரை எடுத்து வரணும்.
நான் பக்கி தான் madan ப்ரோ வச்சிருக்கேன். இருங்க எடுத்துட்டு வரேன்.
பையன் எடுக்கணும் ப்ரோ இங்க.
எடுத்துட்டு டக்குன்னு எடுத்துரு,
அடி விழுமா
மிராடா இருக்கு,
இந்த லெஃப்ட்ல
நினைக்கிறேன்.
இருங்க.
மிராடோ இருக்கு சாக்கோ.
மிராடா இருக்கு, நான் பார்த்துட்டேன்.
சீக்கிரம் வா. ஏய் இவனோட டீம்மேட் அடி வாங்கண்டா, சீக்கிரம் வாடா.
இவர்கிட்ட 5M இல்ல ப்ரோ.
படுத்து எடுக்காதவா, படுத்து எடுக்காதவா.
5M இல்ல ப்ரோ.
இதோட போட்ட 70. சாக்கோ இந்த வீட்டுல இரு. நான் சொன்ன எம்எஸ்எம்பி வீட்டுல இரு.
ம். ஆ
கத்தி வச்சிருக்காடா.
இன்னும் ஒரு வாட்டி சொல்லுங்க ப்ரோ, எந்த வீடுன்னு.
ஏய் இந்த வீடு தான்டா லவடே, அங்க தான்டா இருந்தான் அவன்.
இந்த வீடு இந்த வீடு இந்த வீடு இந்த வீடு இந்த வீடு தான், இந்த வீடு தான்.
ஆ ஓகே. ம்
ஏய் நம்ம பக்கி.
லெஃப்ட்ல கூப்பிட்டு பார்த்து
ம்.
ப்ரோ. அங்க கிளம்புறாங்க ப்ரோ. இது போட்டு ஓட்டகம் போட்டு, ஓட்டகம்
எங்க எங்க
ஒரு ஒட்டகம் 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 போட்டு.
போட்டு மிலிட்டரி பேஸ் பிரிட்ஜு கிட்ட.
இல்லையே, இல்ல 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 இல்ல.
இதோ மலை மலை போயிட்டு இருக்கேன் ப்ரோ.
இல்ல ப்ரோ, லெஃப்ட் மலை மேல, லெஃப்ட் மலை மேல சாக்கோ, லெஃப்ட் மலை மேல பாரு. லெஃப்ட்ல லெஃப்ட்ல லெஃப்ட்ல, ரைட் ரைட் ரைட்டா ரைட்டு.
போலாம்.
இங்கதான்.
எம்எஸ்ஓபி லாக் அப்படியே எடுத்து விட்டுடலாம். எம்எஸ்ஓபி சூத்தியா மேட்ச் எடுத்து விட்டுடா அப்படியே.
இருங்க ப்ரோ, இருங்க ப்ரோ.
நார்மல் மேட்ச டஃபஸ்ட் மேட்சா மாத்துவ பாரு. அங்க நிக்கிற புளுத்தி ஆட்டம் போடாதே 100 தடவை சொல்லிருக்கோம் நம்ம.
என்கிட்ட ஒரு மிராடா கிளம்புது ப்ரோ.
நீ மிரோட எடுத்துடா, 3 பேர் ஒண்ணா போயிடலாம். தனியா இருக்கு.
கிளம்பிடுவா நானும்.
எங்க இருக்கு அந்த மேரோடா?
என்கிட்ட ஒரு மிராடா இருக்கு. இதோ இங்க நிறுத்திட்டான்.
Watch out!
இதோ இங்க இருக்கான். இங்க பாருங்க, கரெக்டா என் மரத்துல.
அங்கே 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 மேரோட
நாக்கு
நாக்கு ப்ரோ.
போலாம் வாடாடி. அவனை உர்றாடி டார்கெட் விளாடுறீங்க நீங்க.
செத்துட்டான்.
இப்பதான் போயிட்டு கல் எடுத்துட்டு.
இதோ வந்துட்டோம் ப்ரோ.
பையன் கொஞ்சம் போடு சாக்கோ இருந்தா.
அப்ப கூட மல்டிபிள் ஆங்கிள்ஸ் வந்து இதுல என்னடா காரு
பையன் மாமா வந்தாங்க.
ஒரே கார்ல எப்படா மல்டிபிள் ஆங்கிள் எடுப்ப?
பக்கி எடுத்துக்கோ. முன்னாடி பக்கி இருக்கு, எடுத்துக்கோ.
இல்ல இல்ல, 2 சீட்டர் இருந்துச்சு. இந்த வீடுடா.
ஆமா,
இந்த வீட்டுல.
ஜோனா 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 ஜோனா.
அந்த வீடு தான், அந்த வீடு தான். அந்த வீடு ஜோன் தான்.
ஜோன் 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 அது.
முன்னாடி போனா டேஞ்சர்.
மலையே பிடிக்கலாம். அடிச்ச கிட்ட இருந்து லூட் பண்ணிக்கோங்க ப்ரோ. ஸ்மோக்கு நேடு.
இந்தா இங்க தான் நீ அடிச்ச 2 3 பேர்.
இந்தா இங்க அடிச்சு பாருங்க.
அதான் இங்க அடிச்ச ஒருத்தனை எடுத்துக்கோ.
ஆமா,
5 M கேட்டிய எடுத்து ஃபுல் பண்ணிக்கோ. இந்தா இந்த மின்னோட கூட இருக்கு. ஒரு மின்னோட எடுத்தோம்.
முன்னாடி பக்கி பக்கி முன்னாடி பக்கி போய் பாருங்க.
ஃபியூலடா. அடிக்கூடாது அடிக்கூடாது.
ம். கத்தி போடலவா? கத்தி யாராவது இருந்தா போடுங்க, ஃபியூல் ஆயிடும்.
ஆட்ட இருங்க இருங்க சச்சி
ஆன்டி தான் கத்தி இருக்கு.
அந்த கார் சொன்னாரு.
கத்தி போடுங்க.
வேணாம் வேணாம் வேணாம்.
போட்டு
ம்.
ஸ்னைப்பர் ஓப்பன் வந்து அடிக்கிறோம். குட்டி வீடா?
குட்டி வீடு.
கீழே குட்டி வீடு ப்ரோ. madan ப்ரோ
கொட்டி வீட்டுல ப்ரோ. நான் அந்த இதுல
ஆமாடா.
குட்டி வீடு.
தான்.
நாக்கு, ஒரு நாக்கு.
ஒரு
ராஜ்
இன்னும் ரெண்டு பேர்
நாக்கு
நாக்கு.
இருக்காங்க.
ஒரு நாக்கு.
ஷாக்ல ரிவைவ் பண்றாங்க.
இல்லை, இந்த அந்த டீம் மட்டும் ஃபோக்கஸ் பண்ண முடியாது. வேற டீம் மேலே இருக்கும்.
ஜோன் பாருங்க.
ம். கேர் முன்னாடி பாரு. இங்கே ஒரு ஜீப் வந்துருச்சு.
ரைட் சைடு பில்டிங்ல இருக்கானுங்க.
கீழே வீட்டுல ஆள் இருக்கும்.
ஆல்ரெடி பிடிச்சிட்டாங்க பிடிச்சிட்டாங்க.
ஆனா அது அவுட் ஆஃப் ஜோன் ப்ரோ. ரைட்ல இருக்கிறதும் அவுட் ஆஃப் ஜோன், கீழே இருக்கிறதும்.
Watch out!
ஒட்டகம் போடுறாங்க பாருங்க madan ப்ரோ.
ஓட்டம் வருது.
எந்த போய் ஓப்பன் ஓப்பன் ஓப்பனில்
ஓப்பன்ல ஒருத்தன் ஓடி வராங்க.
கீழே கீழே இது
இதோ பாருங்க.
ஓடுறோம், ஓப்பனில் ஓடுறோம்.
ரெண்டு பேர் ரெண்டு பேர் ரெண்டு பேர் ஓட்டம், ரெண்டு பேர் ஓட்டம்.
இரு இரு இரு.
அது லெஃப்ட்ல போறாங்க.
மாட்டிக்கிச்சு, கார் மாட்டிக்கிச்சு, கார் மாட்டிக்கிச்சு.
இன்னொரு ஓட்டகம் சோலோ. ஐயோ வந்துச்சு வந்துச்சு ப்ரோ, வந்துச்சு ப்ரோ.
வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு.
வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு.
இல்லை, யாரோ உட்காந்துருக்காங்க.
வராங்க பாரு லெஃப்ட்ல.
Easy easy easy.
அடி அடி சும்மாடி.
ஒழுங்கடி ஒழுங்கடி.
நைஸ்
ரெண்டு
நைஸ்.
ஒரே ஒருத்தன்
நாக்கு.
இன்னும் ஒரே ஒரு ஆள்.
இன்னும் ஒரே ஒரு ஆளு.
ஒரே ஒருத்தன் ஒரே ஒருத்தன் ஒரே ஒருத்தன் ஒரே ஒருத்தன்.
ஒட்டகம் முன்னாடி தான் நினைக்கிறேன். லெஃப்ட் சைடு தான் நினைக்கிறேன்.
பொறுமை பொறுமை பொறுமை. பேனிக் ஆகக்கூடாது, பேனிக் ஆகக்கூடாது. அவனை தூக்கு விடு, அவனை தூக்கு விடு. ப்ரோவோக் பண்ணு, ப்ரோவோக் பண்ணுவான், ப்ரோவோக் பண்ணுவானா.
ம்.
மேம் ப்ரோ, நான் செத்தன்ல இந்த இடத்துல. இங்க இந்த சைடு சுத்திட்டு வருது.
எங்க
இப்படி சுத்திட்டு வருது.
அவுட் சைஸ் சோனா,
அவுட் ஆஃப் ஜோனா.
முன் பக்கம்.
அவுட் சைஸ் சோனா
ஆமா ஆமா, அவுட் ஆஃப் ஜோன்.
ம்.
ம் ஆமா ஆமா. இப்போ அப்படியே
இந்த வருது பாரு, கார் கார்.
போடுறா. இது வேற யாரோ, வேற யாரோ.
இது வேற டீம் ப்ரோ.
இது வேற டீம்.
இது வேற டீம்.
அவனும் அடி வாங்கிட்டான்.
தேவையில்ல.
M249 அடி வாங்கிட்டான்.
போடு போடு.
ஓடு. ஒரு
ரொம்ப கரெக்டா என் மார்க்.
ஒரே ஒருத்தன் ப்ரோ, ஒரே ஒருத்தன்.
இல்ல இல்ல
1 HP அவனும் 1 HP.
இல்ல, தேர்ட் பார்ட்டி இருக்கக்கூடாது, அதனால தான் பாக்குறேன் நான். போடு.
ஒருத்தன் டக்குன்னு முடிச்சிடலாம். 1 HP
சரி,
முடிச்சு.
செத்துட்டான். முடிஞ்சு.
எங்கடா எம்எஸ்ஓபி? எம்எஸ்ஓபி கால்ஸ்
இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த வீட்டுக்கு பின்னாடி இந்த கரையோரத்துல
எங்க சொல்றான்?
ஒட்டகம் நிக்கும் அந்த இடத்துல. என் மார்க் பாருங்க, கிரீன் மார்க் கரெக்டா இந்த எட்ஜ் ப்ரோ.
எங்கயா?
ஆனா வீட்டுல ஆள் இருக்கான்னு நினைக்கிறேன்.
வீட்டுல ஆள் இருக்கான்.
வீட்லயும் ஆள் இருக்கான். ரெண்டாவது பொசிஷன் எடுத்து, பொசிஷன் எடுத்துறான்.
ஆமா,
ஓப்பன்ல பக்கி நிக்குது பாருங்க.
இல்ல இல்ல இல்ல, வேணாம் வேணாம் வேணாம், தப்பு தப்பு தப்பு.
Marked a location.
இல்ல ப்ரோ, அது தண்ணி சைடு எங்கேயோ ஓப்பன்ல படுத்திருக்கான்.
இல்ல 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 இல்ல, போக முடியாது. அதாவது போக முடியாது, போக முடியாது, போக முடியாது, அதான் போக முடியாது, போக முடியாது.
தண்ணி சைடு ஓப்பன்ல படுத்து
தூக்கிடும். இது படுத்துட்டு இருக்கோம். அது அவன் மட்டும் இல்ல இல்ல, இன்னும் 7 பேர் இருக்காங்களே, அது யோசிக்கணும் நீங்க. டார்கெட் லாக் பண்ண வேற ஒருத்தன் லாக் பண்ணிடுவாங்க.
இந்த வீட்டுல
ஒட்டகம்
அவன் தான் ப்ரோ போய் நாக் பண்றான், அடிச்சு விடுறான்.
செத்துட்டான் போலயா?
சத்துர நாக் வாங்கிட்டான் செல்ஃபில.
செத்துறான்.
செத்துட்டான் செத்துட்டான், அவ்வளோதான் முடிஞ்சு. அதான் அவ்வளோதான் முடிஞ்சு. டார்கெட் லாக் பண்ணிட்டா போதும். அவன் நானே கூட வந்து செத்துருப்பான் கிருட்டுன்னு கடைசியில் போட்டுரும்.
கத்தி போட்டுங்களா ப்ரோ?
எங்கிட்ட சாரு gaming டீம் எப்பவும் போட்டாரு ப்ரோ, அதுக்கப்புறம் தெரியல.
மேட்ச் கடைசியாக பிடிச்சலாம். ம் ஓகே விடு, பரவாயில்ல. ஏய் அவன் டீம் டாங் வேற எங்கேயோ இருப்பான்டா. செல்ஃப் ரிகாலடா அவன். இங்க பாரு, இங்க பாரு, சார் கோஸ்ட்
ஆமா ஆமா,
இந்த பாறையில ஒருத்தர் இருக்கான்.
கோஸ்ட் பின்னாடி பாரு. முடிச்சுடு முடிச்சிடு, அவ்வளவுதான் முடிச்சு பாரு. ரெண்டே பேர் பாரு.
இந்த பாறையில ஒருத்தன்
எங்க Mark பண்ணு.
Watch out!
ஜோன் நம்பர்,
பாறை இப்ப மார்க் பண்ண
இவன் தான் ப்ரோ வந்து
ஜோன் ஜோன் ஜோன்.
பாருங்க, அந்த பாறையில தான் உட்காந்துருக்கான்.
சும்மா சொல்லி செத்துறான், சும்மா சொல்லி செத்துறோம்.
அந்த பாறையில தான் உட்காந்துருக்கான். படுத்துருக்கான்.
போலாம் போலாம் போலாம், முடிச்சு போச்சு. ரெண்டே பேர் மேட்ச் முடிச்சு பாரு. நம்ம கைக்கு தான் பாரு. ஒடே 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 ஒடே, அவ்வளவுதான் முடிச்சு. சாரு gaming
அவன் திருடிட்டான்.
சாரு gaming திருட்டான்.
ஜம்ப் பண்ண நினைக்கிறேன்.
கில்ச்சோர் கில்ச்சோர்.
ஜம்ப் பண்றான் பாருங்க, ஜம்ப் பண்றான்.
எங்க
இதோ ரைட் சைடுல, ரைட் சைடுல தான் அந்த மரத்துக்கு பின்னாடி ஜம்ப் தான் பண்ணிருக்கான். இதோ
டெம்பு தான்.
நேடிகிரி போட்டுற போறான் கிருட்டுன்னு.
இல்ல ப்ரோ, அந்த எங்கேயே அடிச்சோம்ல அப்பயே போட்டாரு. வாவான்னு கூப்பிட்டாரு பாருங்க.
வா வா வான்று.
ஆஜா ஆஜாபாய் ஆஜாபாய் அப்படிங்கிறான். ஆஜாபாய் ஆஜாபாய்ங்கிறானே.
தமிழ் தான் ப்ரோ அவரு, தமிழ் தானே? தமிழா?
ஓ கேக்குதா ப்ரோ?
Mic on, mic on.
மார்னிங் நல்ல Content கொடுத்துட்டான். கண்டென்ட் மறக்க முடியல. உடுத்தல உடுத்தல ஃபார் you அப்படின்னு போயிட. Come on guys, let's go for 2000 like guys. இந்த மாதிரி இந்த மாதிரி வரா மாதிரி வரா மாதிரி வரா மாதிரி கைஸ்.
கேக்குதா? ஹலோ ஒண்ணுதான் நினைக்கிறேன் ப்ரோ.
பொண்ணு நினைக்கிறேன். பொண்ணா?
பொண்ணான பொண்ணுன்னு சொன்னாவே முடிச்சிடா. பொண்ணுன்னு சொன்னாவே முடிச்சு.
இல்ல பையனா இருந்தா நேரம் பேசியிருப்பாரு.
ராதிகா பண்ணாலும் பாருங்க.